வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், ஆனியன் சட்னி செய்கிறோம். சூப்பராக இருக்குது. இது மாதிரி இட்லிக்கு செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பூண்டு பாருங்கள், ஒரு 5-6 பல்லு பூண்டு. இது வந்து காஞ்ச மிளகா காரமாக செய்யணும். வெங்காய சட்னி ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறேங்க ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. ஆனியன் பாருங்கள், இந்த மாதிரி நீள நீளமாக சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. முடிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு தான் அப்புறமேலு தக்காளி போடணும். ஆனியன் வந்து பெரிய ஆனியன் 3 பெரிய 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 ஆனியன் ஓரளவுக்கு இருந்தால் 5 ஆனியன் எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 பேர் சாப்பிட்லாம். ஒரு கொட்டை புளி போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா வதக்கிடுங்க புளி போட்டு. டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் உப்பு போடுறேன், சரியாக இருக்கும். நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி நம்ம நல்லா எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கணும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சிடணும். எல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா நைஸாக அரைச்சி இந்த வானல்லையே எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். எண்ணெய் வச்சுட்டோம். கடுகு போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் 1 ஸ்பூன் கடுகு போடுங்க. நான் நல்லா நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றிட்டேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போடுங்க, அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் வாசனை. ஒரே ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு. பாருங்க, நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இது மாதிரி பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவந்த உடனே எடுத்து நல்லா எண்ணெய் பாருங்க நிறைய ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம மிளகாய் நிறைய வச்சதுனால எப்பயுமே ஆனியன் சட்னி மிளகாய் காரம் அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் அந்த எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்க, ஆனியன் சட்னி ரெடி. வாங்க சூப்பராக சாப்பிடலாம் பாருங்க. இட்லி ஆனியன் சட்னி காலையில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சாலே போதும், ஒரு 3 இட்லி 4 இட்லி சாப்பிட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வச்சா போதும், ஏன்னா காரம் இருக்குது அதனால். வாங்க ஹாய், வாங்க காலையில் டிஃபன் ரெடி. நல்லா துணி போட்டு செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி அப்படியே சாஃப்டாக இட்லி இருக்கும். பாருங்க, இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஆனியன் சட்னி இட்லி காலையில் டிஃபன் ரெடி. வாங்க எல்லாரும் காலையில் டிஃபன் சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. வாங்க சூப்பராக சூடாக ஆவி பறக்க இட்லி சாப்பிட்லாம். வாங்க காலையில் டிஃபன்.